உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீங்காத போராட்டம் இருக்கிறதா? இன்று தேவன் உன் விரோதிகளை சிதைக்கிறார். உன் போராட்டம் முடியும் நாள் இது. நாகூம் ஒன்னில் தேவன் தம் ஜனங்களுக்கு செய்த வாக்குறுதி இன்று உங்களுக்கே பேசப்படுகிறது. பிரீமியர் முடியும் போது உங்கள் வாழ்க்கையில் உடனடி அமைதி, ஆசீர்வாதம், வெற்றி வெளிப்படும். வீடியோவை இறுதி வரை தவறாமல் காணுங்கள். இன்றைய Saturday Premiere Live-இல் தேவன் உங்களுக்கு சொல்வது ஒரே ஒரு வாக்குறுதி: உன் போராட்டம் முடியும். நாகூம் ஒன்னில் தேவன் தம் ஜனங்களுக்காக எழுந்து நின்றதைப் போல இன்று உங்கள் வாழ்க்கைக்காகவும் அவரே எழுந்து நிற்கிறார். உன் எதிரிகளை சிதைக்கிற தேவன் இன்றே உன் வாழ்க்கைக்கு வெற்றி தரப்போகிறார். இப்போது நாம் நாகூம் ஒன்னை ஒன்றாக வாசித்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். நினிவேயின் பாரம் எல்கோசானாகிய நாகூமின் தரிசன புஸ்தகம். கர்த்தர் எரிச்சலுள்ளவரும் நீதியை சரிக்கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவர், உக்கிர கோபமும் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்துவைக்கிறவர். கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையுமுள்ளவர். அவர்களை ஆக்கினையில்லாமல் தப்புவிக்கமாட்டார். கர்த்தருடைய வழி சுழல்காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. மேகங்கள் அவருடைய பாதத்தூளாயிருக்கிறது. அவர் சமுத்திரத்தை அதட்டி அதை வற்றிப்போகப்பண்ணி சகல ஆறுகளையும் வறட்சியாக்குகிறார். பாசானும் கர்மேலும் சோர்ந்து லீபனோனின் செழிப்பு வாடிப்போகும். அவர் சமுகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும்.
அவர் பிரசன்னத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் எடுபட்டுப்போம். அவருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் யார்? அவருடைய உக்கிர கோபத்திலே தரிப்பவன் யார்? அவருடைய எரிச்சல் அக்கினியைப்போல இறைக்கப்படுகிறது. அவராலே கன்மலைகள் பெயர்க்கப்படும். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தைப் புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சர்வசங்காரம்பண்ணுவார். இருள் அவர் சத்துருக்களைப் பின்தொடரும். நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாகச் செய்ய நினைக்கிறதென்ன? அவர் சர்வசங்காரம்பண்ணுவார், இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது. அவர்கள் சன்னபின்னலாயிருக்கிற முட்செடிகளுக்கு ஒப்பாயிருக்கையிலும், தங்கள் மதுபானத்தினால் வெறிகொண்டிருக்கையிலும், அவர்கள் முழுதும் காய்ந்துபோன செத்தையைப்போல எரிந்துபோவார்கள். கர்த்தருக்கு விரோதமாகப் பொல்லாத நினைவுகொண்டிருக்கிற துராலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அவன் ஒழிந்துபோவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னைச் சிறுமைப்படுத்தாதிருப்பேன். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். உன்னைக்குறித்துக் கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இனி உன் பேருக்கு வித்து விதைக்கப்படுவதில்லை.
உன் தேவர்களின் கோவிலில் இருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் நான் நிர்மூலம்பண்ணுவேன். நீ கனவீனனாய் கனவீனனானபடியால் அதை உனக்குப் பிரேதக்குழியாக்குவேன். இதோ, சமாதானத்தைக் கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின்மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளைச் செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய்க் கடந்துவருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஆமேன். இன்றைய வாசிப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பவும், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் அழுத்தவும். உன் வாழ்க்கையில் தேவன் செய்து கொண்டிருக்கும் புதிய ஆரம்பத்தை நம்புங்கள். உன் போராட்டம் முடிந்து ஆசீர்வாதம் ஆரம்பிக்கும் நாள் இன்று.